வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே தமிழ்நாடு கடந்த பெஞ்சல் புயலின் செயலிழந்த பகுதி அரபிக்கடலிலே சோமாலியா பகுதியை நோக்கி ஏடன் வளைகுடா மற்றும் சோமாலியா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது நிலநடுக்கோட்டில் சென்றதும் முற்றிலுமாக செயலிழக்கும். அதாவது சோமாலியாவை ஒட்டிய நிலநடுக்கோட்டு பகுதிக்கு சென்றதும் இது தமிழ்நாட்டின் வானிலை அமைப்பிலேயும் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்படிப்பட்ட மாற்றம் என்றால் இந்த அறிக்கையை இறுதியாக கேட்கவும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை அறிவித்துவிட்டு இன்றிலிருந்து ஏற்படக்கூடிய வானிலை அமைப்புகளையும் மழைப்பொழிவையும் பார்ப்போம். நேற்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் விடிய விடிய மழைப்பொழிவு. இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கொஞ்சம் அச்சுறுத்தும் மழைப்பொழிவு தான். திருவண்ணாமலை மாவட்டம் மட்டுமல்ல, திரு அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரைக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு, போலூர், ஆரணி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. நீடித்து நின்ற மழைப்பொழிவு. மேலும் சென்னையில் மழைப்பொழிவு நேற்றைக்கு. ராமநாதபுரத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் கூட மழைப்பொழிவு, ஒரே ஒரு இடத்துல நல்ல மழைப்பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அந்த மாவட்ட வாரியாக பார்த்தோன்னா அரியலூரில் பெரிதாக இல்லை, மழை தூறல் இருந்தது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகபட்சமாக பதினெட்டு மில்லிமீட்டர், சென்னையில் முப்பத்தேழு மில்லிமீட்டர், ஆலந்தூரில், மீனம்பாக்கத்தில் முப்பத்தோரு மில்லிமீட்டர், திருவொற்றியூரில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், ராஜா அண்ணாமலைபுரம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், அடையாறு பதினெட்டு மில்லிமீட்டர், மணலி நியூ டவுன் பதினெட்டு பதினெட்டு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் பதினைந்து மில்லிமீட்டர், மௌலிவாக்கம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், புழல் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மணலி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் பத்து மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கூட தூறல் மழைப்பொழிவு கொடுத்துருக்குது. கடலூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, கொஞ்சம் நேற்று பெய்திருக்கிறது. தருமபுரி மாவட்டத்திலேயும் லேசான மழை, தூறல் மழை. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்திலையும் அதே போல் தூறல் மழை. ஈரோடு மாவட்டத்திலையும் மழை பொழிந்திருக்கிறது, கிடைக்கப்பெறவில்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சும்மா தூறல் மழை. காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டம், கரூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே லேசான மழை இருந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டை பத்தொன்பது மில்லிமீட்டர், மேலும் கிருஷ்ணகிரி தாலுக்கா அலுவலகம் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்திலையும் லேசான மழை பொழிந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே நனைக்கும் மழை இருந்தது. நாகப்பட்டினத்திலையும் நனைக்கும் மழை இருந்தது. நாமக்கல் மாவட்டத்திலையும் மழை இருந்தது. சில இடங்களில் கூடுதலாகவும் இருந்திருக்கும். அதுனா மழை மழைமானி தொடர்ந்து நான் அப்சர்வேஷனில் இல்லை, இருந்தாலும் வந்த பிறகு அறிவிக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா ஆனால் நாமக்கல் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெற வேண்டும். மழை நேற்று மழை பொழிந்தது. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் லேசான மழைப்பொழிவு தான் நேற்றைக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடுமியான் மலையில் பதினாறு மில்லிமீட்டரும், திருமயத்தில் பன்னிரெண்டு மில்லிமீட்டரும், விராலி மலையில் பன்னிரெண்டு மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் பதினைந்து மில்லி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆர் எஸ் மங்கலம் ஐம்பத்தி ஐந்து, தொண்டி இருபத்தி நாலு, தீர்த்தாண்டதானம் பதினைந்து, வட்டானம் பதிமூன்று, திருவாடானை பன்னிரெண்டு, பரமக்குடி பத்து, அடுத்தது மண்டபம் பத்து. இதெல்லாம் மில்லிமீட்டரில். மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆற்காடு இருபத்தெட்டு மில்லிமீட்டர், மின்னல் இருபத்தி நாலு, வாலாஜா இருபத்தி ஒன்று, காவேரிப்பாக்கம் இருபத்தி ஒன்று, பாலாறு அணைக்கட்டு பத்து, அரக்கோணம் பத்து. மேலும் அந்த மாவட்டத்தில் இன்னும் மழைப்பொழிவு இருந்தது. சேலம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சிவகங்கை மாவட்டத்தை பார்ப்போம். இளையான்குடி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், இளையான்குடி. மேலும் தென்காசி மாவட்டம் சிவகிரி பதினாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு மழைங்க. நீடாமங்கலம், திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தொடங்கி அம்மாப்பேட்டை, தஞ்சாவூர்லாம் அதே போல் அணை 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 கல்லணை பகுதி, மேலும் திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், திருவையாறு போன்ற அரியலூர் மாவட்டம் செந் செந்துறை மற்றும் தெற்கு பகுதியில் பழூரில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்தது நேற்றைக்கு, அது கிடைக்கப்பெறவில்லை. தேனி மாவட்டம் அரண்மனைப்புத்தூர் பதினேழு மில்லிமீட்டர், போடிநாயக்கனூர் பதினோரு மில்லிமீட்டர், தேக்கடி பதினோரு மில்லிமீட்டர். மேலும் திருச்சிராப்பள்ளியில் மழை, திருவாரூர் மழை இருக்கிறது, கிடைக்கப்பட்டது அறிவிக்கிறேன். மேலும் மன்னார்குடியில் மழை இல்லை, ஆனால் நீடாமங்கலம் மழை, கொரடாச்சேரி மழை, அதாவது பாண்டிய பாண்டவையார் தலைப்பிள்ளை மழை இருந்திருக்கும். அதே போல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தூறல் மழை, திருநெல்வேலி மாவட்டத்தில் தூறல் மழை இருந்திருக்கும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆலங்காயம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆம்பூர் சரி ஆம்பூர் பதினெட்டு மில்லிமீட்டர், நாட்ராம்பள்ளி பதிமூன்று மில்லிமீட்டர், கோதண்டப்பட்டி பத்து மில்லிமீட்டர். மேலும் திருப்பூர் மாவட்டத்தில் மழை இல்லை, தூறல் மழை, லேசான மழை இருந்திருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில் லேசான மழை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை பொழிவு இருந்ததுன்னு கிடைக்கப்பெறவில்லை. வேலூர் மாவட்டத்தில் அதே போல் இருந்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்தில் முப்பது மில்லிமீட்டர், கெடார் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், திண்டிவனம் இருபது மில்லிமீட்டர், நேமூர் பதினெட்டு மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை பதினேழு மில்லிமீட்டர், வலத்தி பதினாறு மில்லிமீட்டர், செஞ்சி பதினாலு மில்லிமீட்டர், வளவனூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கஞ்சனூர் பத்து மில்லிமீட்டர், சூரப்பட்டு பத்து மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை பதினெட்டு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் பதிமூன்று மில்லிமீட்டர், விருதுநகர் விருதுநகர் பதினோரு மில்லிமீட்டர், பெரியார் அணை பத்து மில்லிமீட்டர். தற்பொழுது இருக்கிற வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே தமிழ்நாடு நெருங்கிய வளிமண்டல சுழற்சி தற்பொழுது குமரிக்கடல் பகுதி வழியாக நகர தொடங்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஏற்கனவே அரபிக்கடல் நோக்கி நிகர்ந்த நகர்ந்த அந்த பெஞ்சல் புயலின் செயலிழந்த பகுதி இது மேற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினாலே அது குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு காற்று சுழற்சியோ ஒரு தாழ்வு நிலையாகவோ தாழ்வு பகுதியாக வந்தால் அது தென் தமிழ்நாட்டுக்கு தான் போகும். இந்த மாதம் டிசம்பர் இறுதி வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் இந்த வான் இந்த வருஷத்தோட வானிலை அமைப்பு. காற்று சுழற்சியோ தாழ்வு நிலையோ தாழ்வு பகுதியோ வந்தால் இலங்கை கடந்தோ அல்லது இலங்கைக்கு தெற்கு புறமா தென் தமிழ்நாடு போகும். ஒருவேளை மண்டலம் வந்தால் அது டெல்டா மாவட்டத்துக்கு நெருங்கி கடந்தோ அல்லது கடக்காமலோ மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி அல்லது இலங்கை வழியாக குமரிக்கடல் வழியாக போகும். இல்லைன்னா கடந்த என்றால் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வழியாகத்தான் போகும். புரியுதுங்களா? கடந்து என்றாலும் டெல்டா மாவட்டங்கள் வழி, தென் மாவட்டங்கள் வழி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி தான் போகும். சரி, ஓகே. வலுவான நிகழ்வாக அமைந்தால் அது கொஞ்சம் முன்னேறி வந்து கடந்து போகும். இதுதான் இந்த வருஷத்தோட வானிலை அமைப்பு. ஓகே, இப்போ மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வரை தமிழ்நாட்டில் மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம் இரண்டு நிகழ்வுகள். ஒன்று, கரை கடந்து போன பெஞ்சல் புயலின் நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. இன்னொரு நிகழ்வு என்னன்னா, ஆந்திர கரையோரத்தில் நீடித்து கொண்டிருந்த ஒரு வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசம் கர்நாடக வழியாக அதுவும் அரபிக்கடல் பகுதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய மெலிந்த சுழற்சி ஒன்று, அது இப்பொழுது கோவா மற்றும் கர்நாடக கரைப்பகுதிக்கு இன்று சென்றடைய இருக்கிறது. மேலும் குமரிக்கடல் பகுதியிலும் ஒரு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக கர்நாடகாவில் ஒரு காற்று சுழற்சி, குமரிக்கடல் ஒரு காற்று சுழற்சி, இரண்டு சுழற்சியும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இதுல குறிப்பாக இன்றைக்கு மாலை இரவு சற்று கனமழை பொழிவு தெரிகிறது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும், நான் குறிப்பாக எந்த ஊரையும் நான் சொல்லவில்லை, எங்கேயும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து எந்த நிகழ்வும் வழித்தடம் அமைத்து ஒன்றும் கடக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய உங்களுக்கு கூட பொழியலாம், எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய உங்களுக்கு கூட பொழியலாம். ஆகவே உங்களுக்கு நான் ஒரு ஊரை சொல்லி உங்களுக்கு எதிர்பார்த்தை கொடுத்து இல்லை என்று சொன்னால் அது பல்வேறு மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதனால இந்த நிகழ்வு வரக்கூடிய பத்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலையில் மழைப்பொழிவு கொடுக்கும், முன்னிரவிலும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி எல்லா இடத்திற்கும் கிடையாது, ஒதுக்கி ஒதுக்கி கிடைக்கும். ஆனால் கிடைக்கும் மழைப்பொழிவு கூட அஞ்சிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் வரை கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு கூட மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் ஏழு எட்டு சென்டிமீட்டர் கூட சில இடங்களில் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஆறாம் தேதி, ஆறாம் தேதி விட ஏழாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவாகவே தெரிகிறது. இப்படி பத்தாம் தேதி வரை மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். முற்றிலுமாக மழை இல்லாத நாள் இருக்காது. அதே நேரத்தில் எல்லோருக்கும் பொழிந்திடாது, அருகருகே ஒதுக்கும். நேற்றைக்கு மன்னார்குடியில் மழை இல்லை, ஆனால் நீடாமங்கலத்தில் மழை. நேற்று முன்தினம் மன்னார்குடியில் மழை, நீடாமங்கலத்தில் மிதமான மழை. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு பொழிந்து கொண்டே தான் இருக்கும். டெல்டா மட்டுமல்ல, உள் மாவட்டங்கள் கர ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் மழை உண்டு. ஆனால் பாதிக்கும் மழையாக அமையாது, அச்சப்பட வேண்டாம். தென் மாவட்டங்களுக்கும் மழை இதுவரை பெய்யாத மேற்கு பகுதிகளுக்கும் மழை பொழியும், சற்றே பொறுத்திருங்கள். சரி, ஓகே. இந்த நிகழ்வு நிறைவடைந்த பிறகு அடுத்து என்ன செய்ய போகிறது? இப்பொழுதே சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து அடைந்து விட்டது.
இந்த காற்று சுழற்சி படிப்படியாக முன்னேறி வர தொடங்கிவிட்டது. இந்த காற்று சுழற்சியானது வரக்கூடிய நாட்களிலே காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் பகுதியாகவும் பிறகு மண்டலமாக கூட மாறலாம். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினால் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறினால் அது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அப்படியே குமரி கடற்பகுதியை நோக்கி போகும். ஓகே, ரெண்டு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. உறுதியாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உறுதியாக தெரிகிறது. மண்டலமாக மாறுவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. மண்டலமாக மாறினால் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து கரை கடக்காமல் கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட முனையை ராமேஸ்வரம் பகுதியை தொட்டுக்கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் தொட்டுக்கொண்டு குமரி முனை வழியாக அரபிக்கடல் போகும். இதற்குள்ளேயே இது நகர்ந்து கொண்டிருக்கும் அதே வேளையில புதிய நிகழ்வும் சுமத்ரா தீவு பகுதியில் வரக்கூடிய பதிமூன்று பதினாலு தேதிகளில் உருவாகிவிடும். ஆக முதலாக வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலாம் தேதி தமிழ்நாட்டின் கரையை தொட்டு எல்லா மாவட்டங்களுக்குமே மழை பெறுங்க. சென்னை வரைக்குமே திருவள்ளூர் வரைக்கும் மழை கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே வெள்ள பாதிப்பு ஏற்படுத்தி உங்களுக்கெல்லாம் கடுமையான இல்லல் இன்னல்களையும், அதாவது ஈடு செய்ய முடியாத இன்னல்னு சொல்லலாம். எவ்வளவு உதவி உங்களுக்கு கொடுத்தாலும் ஏற்க மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புவது என்பது மிக கடினமான நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். ஆனால் இதை அரசும் அந்த அளவிற்கும் கொடுத்து விட முடியாது. அதே நேரத்தில் உங்களாலும் அதை அவ்வளவாக ஈடு செய்து கொடு ஈடு செய்து வந்துவிடவும் முடியாது. ஆகவே இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் உங்களை ஆழ்த்தி இருக்கிற நிலையில குறிப்பாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த நிலைமை சீரடைவதற்காக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்காக உங்களுக்கு உங்களின் உங்களில் ஒருவனாக என்றும் உங்களுக்காக பிரார்த்திப்பேன் என்பதை அறிவித்து அறிவித்து வரக்கூடிய மழை உங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை வரையும் கனமழை வரையும் பொழியலாம். இதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அறவே இல்லை, இனிமேல் இல்லை என்று மட்டும் நினைத்து விட வேண்டாம். ஏனென்றால் பருவமழை டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டில் இருக்கும் என்பதனால டெல்டா மாவட்டங்கள் வழியாகவோ அல்லது தென் மாவட்டங்கள் வழியாகவோ நிகழ்வுகள் கரை கடந்தாலும், டெல்டா மாவட்டங்கள் தொட்டு தென் மாவட்டங்கள் கடந்து நிகழ்வுகள் போனாலும் மழை பொழிவு அது வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள் ஊடாக ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய பதினோராம் தேதிக்கு மேலும் கொடுக்கும் என்பதை, ஆனால் அந்த மழைப்பொழிவு பெரிய அளவிலே கடந்த நிகழ்வு போல் பெரிய அளவிலே பாதிப்பை எதுவும் கொடுத்து விடாது என்பதையும் ஒரு ஒவ்வொரு நாளும் பெய்து கொண்டிருக்கூடிய கடந்த சில நாட்களாக பெய்து கொண்டிருக்கூடிய இந்த மழைப்பொழிவு கூட உங்களை அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில மேலும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்தாலும் நீங்கள் அதற்கு நீங்கள் சமாளிக்கும் வகையில் தான் இருக்க வேண்டுமே தவிர மழை இல்லை, முற்றிலுமாக விலகிவிட்டது, வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது என்று மட்டும் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வந்ததே முதல் நிகழ்வு தான். அந்த முதல் நிகழ்விலே அடுத்ததாக வரப்போகிற நிகழ்வெல்லாம் டெல்டா தென் மாவட்டங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இருக்க வேண்டும். ஆகவே அதிக மழை, நிறைய மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை ஒரு நகழ் நிகழ்வு தமிழ்நாடு தொட்டு தென்மா தென்கடலோரம் தொட்டு பிறகு குமரிக்கடல் பகுதி வழியாக இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு செல்லும். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. நான் சொல்வது நிறைய மழைப்பொழிவு என்பது டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களுக்கு. அடுத்தபடியாக குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திருவாரூர் மாவட்டமே தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு நிகழ்வு மழைப்பொழிவு சற்று கூடுதலாகத்தான் தெரிகிறது இலங்கைக்கும். அடுத்தபடியாக இது இங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில பதிமூன்றாம் தேதி வாக்கில் புதிதாக ஒரு சுமத்ரா தீவு அருகே நிகழ்வு வந்து அது பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை அடையும். அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்குத்தான் வாய்ப்பு. அது எந்த அளவுக்கு தீவிரமடைந்து வருகிறது, அது எப்ப எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறதெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு முன் இருபதிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை அந்த நிகழ்வும் வலிமையான நிகழ்வு தான், நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது தான். அதே போல டிசம்பர் மாத கிறிஸ்துமஸுக்கு பிறகு இறுதி நிகழ்வு, இதோட வடகிழக்கு பருவமழை நிறைவடையும். முப்பத்தி ஓராம் தேதியோட வடகிழக்கு பருவமழை டிசம்பர் முப்பத்தி ஒன்று வடகிழக்கு பருவமழை நிறைவடையும். அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக இன்னும் பதினோராம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இருபது நாளிலே நாலு நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஜனவரி குளிர், ஜனவரி முடிந்தாலும் பிப்ரவரியிலிருந்து வெயில் வர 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 கொஞ்சம் மழைப்பொழிவையும் கொடுக்கும், வெயிலும் இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே சராசரிக்கு கூடுதல் மழை என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக ஏப்ரல், மே அதாவது சித்திரை, வைகாசி சராசரிக்கு கூடுதல் மழை, சராசரி வெயில் எல்லாமே நாம் அறிவித்திருக்கிற நிகழ்விலே எந்தவித நீண்டகால அறிக்கையில் மாற்றம் செய்யாமல் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே வருகிறேன். விரிவான அறிக்கை இது, சுருக்க அறிக்கையும் இருக்கும், இரண்டு நிமிட அறிக்கையும் இருக்கும் என்பதையும் காற்று மற்றும் இலங்கைக்கான ஆய்வறிக்கையும் இருக்கும். அதோடு இணைந்து பார்த்து உங்களுக்கு தேவையான நேரத்தை பொறுத்து, நேரம் எப்படி இருக்கிறதோ அப்படிப்பட்ட உங்களுக்கு தேவையான சுருக்க அறிக்கையோ அதே ஒன்று அறிக்கையை பார்த்து தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.